குன்றுதோறும் குடிகொண்ட குமரா, கோயம்புத்தூர் மண்ணில் மருதமலை மேல் மருதாச்சல மூர்த்தியாக அருள் பாலிக்கும் முருகப்பெருமானுக்கு கோடி நமஸ்காரம். இத்தலத்தின் மூலவர் subramaniyaswamy, தாயார் வள்ளி தெய்வானை. தலவிருட்சம் மருதமரம், தீர்த்தம் மருத சுனை. திருக்கோவில் சுமார் எட்நூத்தி முப்பத்தி ஏழு படிக்கட்டுகள் கொண்ட மலைக்கோயில் ஆகும். வழியில் இடும்பன், சப்தகன்னியர், பாம்பாட்டிச்சித்தர், வரதராஜ பெருமாள் சன்னதிகள் உள்ளது. இத்தலத்தில் மிகப்பெரிய சிறப்பு என்னவென்றால் விநாயகர் மற்றும் murugan இருவரும் சுயம்பு மூர்த்திகளாக அருள் பாலிப்பதே. murugan மட்டுமல்ல, வள்ளி தெய்வானையும் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிப்பது திருக்கோயிலின் தனிச்சிறப்பாகும். ஆதி மூலஸ்தானமாகும். முதலில் இவர்களுக்கு பூஜை செய்த பிறகே பிரதான மூர்த்திக்கு பூஜை நடக்கும். murugan இங்கு maruthachalamoorthy என்று அழைக்கப்படுகின்றார். மருத மரங்கள் நிறைந்த மூலிகை குணம் கொண்ட மலை என்பதால் திருக்கோவில் இருக்கும் இடத்திற்கு மருதமலை என்று பெயர் வந்தது. அபிஷேகத்திற்கு பயன்படுத்தப்படும் மருத சுனை மருத மரத்தின் அடியில் உற்பத்தியாகிறது என்பது ஐதீகம். திருக்கோயில் பஞ்சவிருட்ச விநாயகர் மிகவும் விசேஷம். அரசு, அத்தி, வேம்பு, வன்னி, கொரக்கட்டை ஐந்து மரங்கள் ஒன்றாக வளர்ந்த இடத்தில் விநாயக பெருமான் அருள் பாலிக்கின்றார். அடிவாரத்தில் தம்பிக்கு உகந்த விநாயகர். யானை தலை மட்டும் உள்ள suyambuvinayagar முருகனை நோக்கி தும்பிக்கையை நீட்டியபடி அருள் பாலிக்கின்றார். மருதமலைக்கு செல்லும் முன் இவரை வணங்குவது நியதி. பாம்பாட்டிச்சித்தர் சன்னதி மலைப்பாறைகளுக்கு நடுவில் குகையில் அமைந்துள்ளது. வலது கையில் மகுடி, இடது கையில் தாடி, அருகில் சிவலிங்கமும் நாகரும். சித்தர் முருகனுக்கு பூஜை செய்வதாக ஐதீகம். தினமும் பால் வைக்கப்படுகின்றது. மறுநாள் அது குறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. நாகதோஷம், விஷப்பூச்சி கடி, தோல் நோய்கள், திருமண புத்திர தோஷம் போன்ற பிரச்சனைகளுக்கு இங்கு விபூதி பிரசாதம் வழங்கப்படும். விபூதி பிரசாதம் மிகவும் சக்தி வாய்ந்தது. திருவிழாக்கள் vaikasivisakam அன்று நூற்றி எட்டு பால் குட அபிஷேகம், தைப்பூசம் பத்து நாள் பிரம்மோற்சவம் மற்றும் திருக்கல்யாணம், தேர் திருவிழா, யானை வாகனத்தில் முருகப்பெருமான் தங்கரதத்தில் சுவாமி வலம் வருவது கண்கொள்ளா காட்சி. பக்தர்கள் இவரை மருதமலை மாமணி என்று அன்போடு அழைக்கின்றனர். மருதமலை முருகன் உள்ளம் தூய்மையாக்கும், தோஷம் நீக்கும், ஞானம் அளிக்கும் அருள்மிகு தெய்வம். இந்த புனித தலத்தின் கோபுர தரிசனம் பெற்றால் kodipunniyam உறுதி. மருதாச்சலமூர்த்தி துணை. முருகா முருகா, வெற்றிவேல் முருகா, வீரவேல் முருகா.